அடிக்கடி குழந்தைகளுடன் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவாள். முருகா, குழந்தைகள் உன் பொறுப்பு, அவர்களை நீதான் காக்க வேண்டும். நீ என்ன செய்தாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். நீ எப்பொழுதும் எனக்கு துணையாக இருக்க வேண்டும். என்ன துன்பம் வந்தாலும் அதை கடந்து செல்லும் மன வலிமை எனக்கு கொடு என்று முருகனிடம் வேண்டிக் கொள்வாள். குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாள். ஒரு நாள் வேலைக்கு போவதற்கு முன் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வணங்கிவிட்டு வேலைக்கு சென்று கொண்டிருந்தாள். செல்லும் வழியில் ஒரு வயதான பாட்டி மயங்கி விழுந்து கிடந்தாள். அதை பார்த்த கண்மணி உடனே அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றாள். பாட்டி கண் விழித்து பார்த்ததும் அவர்களிடம் விசாரித்து பாட்டியின் மகனிற்கு தகவல் சொல்லி அவர் வரும் வரை காத்திருந்தாள். அன்று அவள் வேலை செய்யும் உணவகத்திற்கு ஒரு முக்கியமான விருந்தினார் வருவதாக இருந்தார். அவருக்காக சமைக்க வேண்டியிருந்தது. அவள் வேலைக்கு சற்று தாமதமாக சென்றதால் முதலாளி இவளிடம் கோபம் கொண்டு கடுமையாக பேசினார். வேலைக்கு வரவேண்டாம் என்று சொல்லிவிட்டார். கண்மணி நடந்ததை சொல்லியும் அவர் அதை கொஞ்சம் கூட காதில் வாங்கவில்லை. கண்மணி அழுது கொண்டே வீட்டிற்கு வந்தால் என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தாள். முருகா, நீதான் எனக்கு ஒரு வழிகாட்டணும் என்று மனதிற்குள் வேண்டிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது யாரோ ஒருவர் வீட்டின் முன் வந்து கண்மணியின் பெயர் சொல்லி அழைத்தார். கண்மணி வெளியே வந்து பார்த்தால்.